வணக்கம். பப்ளிக் நியூஸ் டிவி செய்திகள் வாசிப்பவர் லலிதா ரவி. பிரபல ஆயுர்வேத மருத்துவர் பிறந்த நாளையொட்டி சிறப்பு பூஜை செய்து நூறு பேருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாட்டம். சென்னை Thiruvottiyur காலடிப்பேட்டையில் உள்ள செல்வி சேவை மையத்தின் நிறுவனரும் ஆயுர்வேத மருத்துவரும் Chinnathirai நடிகருமான ஜி ராஜகுமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மருத்துவ பணியாளர்கள் மற்றும் மருத்துவ விற்பனை மேலாளர்கள் சார்பில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீலஸ்ரீ செல்வரங்கசாமி சித்தர் ஜீவ சமாதி ஜோதி மடத்தில் நீலகண்டகுமரன் சுவாமி ஏற்பாட்டில் மருத்துவர் ராஜகுமார் நீண்ட ஆயுள் பெற வேண்டி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு நூறு பேருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏ சி எல் சீனிவாசன், துரைராஜ், நிருபர் Venkatesan, A M K Ravikumar, Dakshayani, Balaji, Manohar, Hemamalini உட்பட மருத்துவ பணியாளர்கள், சேவை மைய நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சந்தன மாலை, சால்வை ஆகியவை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.